ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியாருக்கு அருள் புரிந்த அருணந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்த நகர் மறைஞான சம்பந்தர் நிழற்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவருளாலும் திருவருளாலும் இன்று நாம் சித்தாந்த சாத்திரங்கள், சாத்திர நூல்களை பற்றி நாம் தொடர்ந்து தொடர் சிந்தனையாக சிந்திக்க இருக்கின்றோம். முதற்கண் திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்களின் பொன்னார் திருவடிகளை மனமொழி மெய்களாலே வணங்கி, அடியேனுக்கு சாத்திர கல்வி போதிக்கக்கூடிய ஆசிரிய பெருமக்களின் திருவடிகளையும் வணங்கி, அடியார் பெருமக்களின் திருவடிகளையும் வணங்கி அமைகின்றேன். நூல்களை எடுத்துக்கிட்டோம்னா தோத்திரம், சாத்திரம்னு இரு வகையாக நம்ம பிரிக்கலாம். சைவ திருமுறைகளை தோத்திர நூல்கள் 12, 27 ஆசிரிய பெருமக்கள் அருளி செய்தது. 18,326 பாடல்கள் இருக்குது. அதான் தோத்திரம். பெருமானை புகழ்ந்து பெருமானுடைய புகழை பாடுவது. இந்த எள்ளிலிருந்து எண்ணெயை பிழிந்து எடுப்பது போல திருமுறைகளிலிருந்து பிழிந்து எடுக்கப்பட்ட அந்த சாரம் அதுவே நம்ம சாத்திர நூல்களில் காணப்படுகிறது. எனவே தோத்திர நூல்களை புகழ் நூல், சாத்திர நூலை பொருள் நூல். அது இலக்கியம், இது இலக்கணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த சைவ சித்தாந்த கொள்கைகளை விளக்கி கூறும் இந்த 14 நூல்களையும் 6 பெருமக்கள் அருளி செய்திருக்கின்றார்கள். சைவ சித்தாந்த மெய்மை உண்மை பொருள் கூறுவதாலும் மெய்ப்பொருள் உண்மையை கூறுவதாலும் பெரும்பான்மையும் மெய்கண்ட சந்தான மரபைச் சேர்ந்தவர்களால் செய்யப்பட்டமையாலும் இவை சேர்ந்த தொகுப்பு மெய்கண்ட சாத்திரம். மெய்கண்டார் தான் தலையாய இந்த 14 நூலுக்கு தலையாய நூலான விஞ்ஞான போதத்தை அருளி செய்ததுனால இதுக்கு மெய்கண்ட சாத்திரம். அந்த தலையாய நூலை வைத்து அதற்கு நாம் மெய்கண்ட சாத்திரம் என்று அழைக்கின்றோம். இப்பொழுது நாம் உண்மை விளக்கம் என்ற நூலை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த நூலை அருளி செய்தவர் திருவதிகை மணிவாசகம் கடந்தார். இவருடைய காலம் 13ஆம் நூற்றாண்டு. இவரும் மெய்கண்டா தேவருடைய சீடர்.
அருணந்தி சிவாச்சாரியார் போல இவரும் அவருடைய சீடராக சமகாலத்திலே வாழ்ந்தவர்கள். இது முதல்ல காப்பு செயல் செய்கிறார். திருவதிகை இவருடைய அவதாரத்தலம். திருவதிகை என்றாலே நமக்கெல்லாம் தெரியும், திருநாவுக்கரசருடைய அவதாரத்தலம். திலகவதியார் திருத்தொண்டு செய்த அற்புதமான தலம். சுலை நோயை கொடுத்து ஆட்கொண்டு அவர் முதல் முதலில் குற்றாயினவாறு என்று பாடிய அற்புதமான திருத்தலம். அந்த திருத்தலம் அட்டவீர தலங்கள் ஒன்று, திரிபுரங்கள் முப்புறங்களை எரித்த அற்புதமான திருத்தலம். அந்த தலம்தான் நம்ம மனவாசகம் கடந்தாருடைய அவதார தலம். அவர் முதல்ல காப்பு செயல் செய்கிறாரு. காப்பு செயலை நாம் இப்போது சிந்திக்க இருக்கின்றோம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் முறை செய்ய தின்மதம் சேர் அந்தி நிற தந்திமுக தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியுள் வைப்பாம். முதல்ல காப்பு செயல் செய்கிறார் மனவாசகம் கடந்தார். அவர் என்ன செய்கிறாருன்னா, காப்பு செயல் எதுக்காக செய்கிறாங்க அப்படின்னா, இந்த நூலாசிரியருக்கு நூல் செய்வதற்கு தடையேதும் வாராமல் இருப்பதற்கு அப்படின்னு நாம் நினச்சோன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா நூலாசிரியர்கள்லாம் அவங்க அருளாளர்கள். அப்புறம் எதுக்காக அவங்க காப்பு செயல் செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது, அந்த நூலை கற்கக்கூடிய நம்மளுக்கு, நம் போன்றவர்களுக்கு, ஆன்மாக்களுக்கு தடையேதும் வாராமல் நூலை கற்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் விநாயக பெருமானை வணங்கி காப்பு செயல் நம் பொருட்டு அருளி செய்திருக்கின்றார்கள். சிவ ஆகமங்கள் சரியை கிரியை யோகம் ஞானம் என்னும் 4 பாதங்களில் அந்த வளத்தை பற்றி கூறுகின்றன. ஆகமங்கள்லாம் சரியை கிரிய யோகத்தை பற்றி கூறுகின்றது. அவற்றில் முப்பொருள் உண்மை, அழியாத பொருள் எது அப்படின்னா அந்த 3 பொருள் தான். அதனால தான் முப்பொருள் உண்மை அப்படின்னு சொன்னாங்க. இந்த நூலின் வாயிலாக அவற்றை தெளிவாக கூறும் பொருட்டு என்ன பண்ணுறார் மனவாசகம் கடந்தார், விநாயகப் பெருமானை வழிபாடு செய்கின்றார். விநாயகப் பெருமான் எப்படி இருக்கார்னா, சிவந்த நிறத்தினையும் ஆனை முகத்தினையும் பருத்த வயிற்றினையும் 5 திருக்கைகளையும் உடையவராக திகழ்கின்றார். யான் எனது எனும் செருக்கு நம்மை விட்டு அரும்பொருட்டு அவரை நம் உள்ளத்தில் வைத்து வழிபடுவோம். அவ்வாறு நினைந்து வழிபட்டால் இந்த நூல் எவ்வித இடையூறுமின்றி இனிதே கற்க முடியும், இனிதே நிறைவுறும் அப்படின்னு சொல்கிறாங்க. நூலாசிரியர் திருவதிகை மணிவாசகம் கடந்தார். தம்முடைய ஆசிரியர் குருநாதரை மெய்கண்ட தேவரை போன்றே விநாயகரை வழிபட்டு இந்த நூலை தொடங்குகின்றார். மெய்கண்ட தேவர் விநாயகரை வழிபட்டு தான் அவர் சிவஞான போதத்தை அருளி செய்கின்றார். கல்லால் நிழல்மலை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த காப்பு செயல். அதுபோல் தன்னுடைய குருநாதர் போல இவரும் காப்பு செயல் அருளி செய்திருக்கின்றார். இப்பொழுது முதல் பாடல், உண்மை விளக்கத்தோட முதல் பாடல். முதல்ல என்ன செய்தார்? நூல் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி காப்பு செயல், விநாயகரை வணங்கி கற்க வேண்டிய மாணவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் கற்க வேண்டும் என்று விநாயகரை போற்றி வணங்கி காப்பு செயல் செய்து அடுத்து குருநாதரை வணங்குகின்றார். குரு முதல்வரை வேண்டுகின்றார். பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள் அப்படின்றார். தன்னோட குருநாதருக்கு விண்ணப்பம் வைக்கிறார். திருவெண்ணை நல்லூரில் எழுந்தருளியுள்ள சிவஞான தேசிகரே, என்னுடைய குருநாதரே, உம்மை வந்து அணைந்தார்க்கு பொய்யாகிய உலக உணர்வு மீண்டும் வராதபடி வாதனையை கெடுத்து அவரை இன்புறு நிலையில் நிறுவவல்ல அருள் உரு கொண்ட முதல்வரே. தன்னோட குருநாதரை எப்படி சொல்கிறார் பாருங்க. பொய்காட்டி, ஏது பொய்? உலகமே பொய், மாயை, தோன்றி நின்று அழியக்கூடியது, நிலையில்லாதது. அதான் சொல்கிறார் பொய்காட்டி. பொய்யகற்றி, பொய்யை காட்டி காட்டுனா மட்டும் பத்தாது, பொய்யை அகற்றணும். அப்புறம் என்ன பண்ணுறார்? போதானந்த பொருளாம். எது? பெருமானுடைய திருவடி தான் ஆனந்த பொருள். மெய்காட்டும் மெய்கண்டாய், மெய்ப்பொருளை காட்டக்கூடிய பொய்யை காட்டி பொய்யை அகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய். இதெல்லாம் அகற்றி, இதெல்லாம் பொய் பொய்ன்னு சொல்லி என்ன பண்ண போகிறாராம்? மெய்ப்பொருளை காட்ட போகிறார். மெய்காட்டும் மெய்கண்டாய், பேரே மெய்கண்டார். அவர் மெய்யை தானே காட்டுவார். அவருக்கு விண்ணப்பம் வைக்கிறார். விண்ணப்பம் என்ன விண்ணப்பம் வைக்கிறாரு? பொய்காட்டா மெய்யா. இந்த பொய்யெல்லாம் காட்டி காட்டி அகற்றிட்டார்ல, அப்போ என்ன பண்ணணும்? பொய்காட்டா மெய்யா, மெய்ப்பொருளை காட்டக்கூடிய குருநாதரே, திருவெண்ணை வித்தகா, திருவெண்ணை நல்லூரில் அவதாரம் செய்த வித்தகனே, சுத்த வினா ஐயா நீதான் கேட்டு அருள். இந்த வினா வந்து தொடுக்க போகிறார். யார்? தன்னுடைய குருநாதர்கிட்ட மாணவராக இருக்கக்கூடிய மனவாசகம் கடந்தார் வினா கேள்வி கேட்க போகிறார். அதுக்கு ஐயா நீ தான் கேட்டு அருள். அதாவது வினாவும் அவரே கேட்குறாரு, பதிலும் அவரே சொல்கிறாரு. ஆனால் குருநாதர் சொல்கிறதாக நினைக்கின்றார் பாவனையா. அதான் இந்த நூலோட சிறப்பு. குருநாதர்கிட்ட கேள்வியும் பதிலும் ஆசிரியர் தான். ஆனால் உள்ளின்று குருநாதரை மானசீகமாக கேள்வி கேட்டு அவர் உணர்த்துவதாக அந்த பதில் அமைந்திருக்கு. அதான் சொல்கிறார், மெய்ப்பொருளை உணர வைக்கும் மெய்கண்ட தேவரே, ஆச்சாரிய மூர்த்தியே, அடியேன் உம்மை வேண்டிக் கொள்ளும் விண்ணப்பம். நான் என்ன விண்ணப்பம் உங்ககிட்ட வைக்கிறேன் தெரியுமா? அடியேன் விழிப்பு நிலை, அதாவது சகல நிலை, உறக்க நிலை, கேவல நிலை, இந்த ரெண்டு நிலையும் கடக்கணும். எதை? சகலத்தையும் கேவலத்தையும், விழிப்பு நிலையும் உறக்க நிலையும் கடக்கணும். கடந்து சுத்த நிலை, தூய நிலைக்கு, சுத்தத்துக்கு போவதற்கு, சுத்த நிலைக்கு போவதற்கு, தூய நிலைக்கு போவதற்கு ஏதுவாக வினாவும் வினாக்களை திருச்செவி ஏற்று அருளி அவற்றிற்குரிய விடைகளை கூறி அருளி அடியேனை ஆட்கொள்ள வேண்டும் கேட்கிறார். இந்த சகலத்திலிருந்தையும் கேவலத்திலிருந்தையும் என்னை நீக்கி சுத்தத்துக்கு போகிறதுக்கு, தூய நிலைக்கு செல்வதற்கு நான் கேட்கக்கூடிய, அடியேன் கேட்கக்கூடிய அந்த வினாக்களை செவிசாய்த்து அதற்கு உரிய விடைகளை கூறி ஆட்கொள்ள வேண்டும்னு தன்னுடைய குருநாதருக்கு விண்ணப்பமாக வைக்கின்றார் மனவாசகம் கடந்தார். அதான் பொய்க்காட்டி அப்படிங்கிறார். நிலையில்லாமல் தோன்றி மறையும் 36 தத்துவங்கள் எல்லாமே தோன்றி நின்று அழியக்கூடியது. இவையெல்லாம் பொய், நிலையில்லாது, பொய் அகற்றி இது நமது அறிவுக்கு எட்டும்படி சுட்டப்பட்டு காட்டப்படும் பொருள்கள் அனைத்தும் நிலைத்தவை ஆகா அப்படிங்கிறத நமக்கு உணர்த்த வேண்டும் என்று விண்ணப்பமாக வைக்கின்றார் மனவாசகம் கடந்தார் மெய்கண்டாருடைய திருவடிக்கு. இப்பொழுது ரெண்டாவது பாடல் வினா வந்து தொடுக்கிறார். யாருன்னா மனவாசகம் கடந்தார் தன்னுடைய குருநாதருக்கு வினாவை கேட்கின்றார். ஆறாறு தத்துவம் ஏது, ஆணவம் ஏது, அன்றேதான் மாறா வினை ஏது, மற்ற இவற்றின் வேறு ஆகா நான் ஏது, நீ ஏது, நாதன் நடம் அஞ்செழுத்து தான் ஏது, தேசிகனே சாற்று அப்படிங்கிறார். இந்த செய்யுள்ள என்ன செய்கிறாரு மனவாசகம் கடந்தார்? 8 கேள்விகளை கேட்கிறாரு தன்னுடைய குருநாதரை பார்த்து.
என்ன கேள்வி? முதல் கேள்வி 36ஆக வைத்து நம்ம சொல்கிறோமா தத்துவங்கள், அந்த தத்துவங்களோட இயல்பு என்ன? அதான் ஆறாறு தத்துவம் ஏது? அப்புறம் என்ன கேட்குறாரு? ஆணவம் ஏது? ஆணவம் எனப்படும் மும்மலத்தின் இயல்பு ஏது அப்படின்னு கேட்குறார். அப்புறம் மூன்றாவது, அன்றேதான் மாறா வினை ஏது? தொன்று தொட்டு ஆணவ மலத்தோடு தொடர்ந்து நீங்காமல் வரக்கூடிய கண்ம மலத்தோட இயல்பு யாது அப்படின்னு கேட்குறார். அப்போ நாலாவது கேள்வி, ஆணவம் கண்மம் மாயை ஆகிய இவற்றோடு கூடி ஒற்றுமைப்பட்டு யான் எனது என உணர்கின்ற உயிராகிய என் இயல்பு யாது? மற்ற இவற்றின் வேறாகா நான் ஏது அப்படிங்கிறார். அப்புறம் அஞ்சாவது கேள்வி கேட்குறார். என் அறியாமையை நீக்கி உண்மையை உணர்த்த எழுந்தருளியிருந்த உம் இயல்பு யாது? நீ யாது? நீ ஏதுங்கிறார். நான் ஏது, நீ ஏது? அப்புறம் என்ன சொல்கிறார்? நாதன் நடம் அஞ்செழுத்து தான் ஏது? மற்றும் திருக்கூத்தின் இயல்பு யாது? பெருமானுடைய அந்த கூத்து இருக்கே அதோட இயல்பு என்ன? ஐந்தெழுத்தோட இயல்பு என்ன? அப்புறம் தான் அப்படின்னு கேட்குறார். தான் ஏது அப்படின்னா தான் எனப்படும் பரமுக்தியின் இயல்பு. தான்னா பரமுக்தி, அதோட இயல்பு என்ன? குருமுதல்வரே இவற்றை எனக்கு விளக்கி கூறி அருள வேண்டுகிறேன்கிறார். இறைவனே குருவாக வெளிப்பட்டு வருவதால் நீ என்று குறிப்பிடப்பட்டது இறைவனை குறித்து. இறைவனே குருவாக வர்றதுனால நீ அப்படின்னு சொல்கிறார். மெய்கண்டார் யார்? இறைவன் தான், சிவம் தான். எப்போவுமே குருவே சிவம் என கூறினன் நந்தி. குருவாக ஒருத்தர் எழுந்தருளி வர்றாருன்னா நமக்கு சிவம்தான். குருவாக வரக்கூடியவங்களை நம்ம சிவமாக பார்க்கணும். அதை தான் அந்த மெய்கண்டார் மனவாசம் கடந்தார், மெய்கண்டாரை சிவமாக பார்க்குறார். அதான் சொல்கிறார், குருவாக வெளிப்பட்டு வருவதால் நீ அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். நீ ஏது சொல்கிறார். இந்த சொல் இறைவனை குறிக்கக்கூடிய நீ ஏது, திருவருளை குறிக்குதுன்னு சொல்லலாம், திருவருள்னு சொல்லலாம், இறைவனும் சொல்லலாம். அந்த மாதிரி வினாக்களை 8 வினாக்களை சொல்லியிருக்கார். இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நீ ஏது, இறைவனை பார்த்து நீ ஏது, நாதன் நடம் ஏது, இறைவன்கிட்ட கேட்குற வினாவை. உயிர் நான் ஏது, நான் யார் கேட்போமா இல்லையா? நான் யார்?
அப்போ துணையாக இருக்கிறது எது? தத்துவம். தத்துவம் ஏது? அதுக்கு துணை ஆணவம் ஏது? வினை ஏது? சாதனம், நம்ம இறைவனை அடைவதுக்குரிய சாதனம் அஞ்செழுத்து ஏது? பயன் தானாதல். இதுதான் பயன். இந்த கேள்விகளை நம்ம நோக்கணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த சாத்திர நூல்களில் உள்ள நுட்பங்களை நமக்கு புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக நமக்கு இருக்கும். இப்போ ஆசிரியரோட இசைவு யார்? பதில் குருநாதர் சொல்வதாக வனவாசம் கடந்தார் அள்ளி அவருக்கு உணர்த்திருப்பார். குருவாக உள்ளிருந்து உணர்த்த போய் தான் அவர் குரு பதில் சொல்கிற மாதிரியும் அவர் கேள்வி கேட்குற மாதிரியும் இந்த நூலை நமக்கு அமைத்திருக்கின்றார். ஆசிரியர் இசைவு தெரிவிக்கிறார். ஆசிரியர் இந்த கேள்விகள் 8 கேள்விகள் கேட்டார் இல்லையா, அதுக்கு பதில் கொடுக்குறார். உள்ளபடி இத்தை உரைக்க கேள், உந்தனக்கு வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்த தெல்லிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று அப்படின்றார். உள்ளபடி இத்தை உரைக்க கேள், நான் சொல்கிறத நீ கேள். சிவ ஆகமங்கள் உரைக்கின்ற முறையில் அவற்றை உள்ளவாறு உனக்கு உணர்த்துவோம். ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்த தெல்லிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே உனக்கு ஆகமங்கள்லாம் என்ன சொல்லியிருக்கோ அதே போல் நான் உனக்கு இதை உரைக்கின்றேன், இதை உற்று கேள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சிவ ஆகமங்கள் ஒரு காலத்திலே கருணையே காரணமாக சிவபெருமானால் திருவாய் மலர்ந்து அருளப்பட்டது. உயிர்கள்லாம் உய்வு பெறணும், பிறந்து இறந்து பிறந்து இறந்து இந்த உயிர்கள் இப்படியே துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கே, இது இறைவனோட திருவடியை அடையணும் அப்படின்னு சொல்லி பெருமானோட அந்த பெருங்கருணையினால் அந்த ஆகமங்கள்லாம் பெருமான் அருளி செய்கின்றார். நாம் உரைப்பவற்றை சிந்தையாக ஒருமுகப்படுத்தி கேட்பாயாக. இப்படி நான் சொல்கிறத நீ ஒருமுகப்படுத்தி கேள் அப்படின்னு மெய்கண்டார் தன்னுடைய மாணவராகிய வனவாச கடந்தாருக்கு சொல்வது போன்ற இந்த நூல். இதனை என்பது இத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தை அப்படின்னா இதனை கேள் அப்படின்றது மாதிரி இத்தை உள்ளபடி இத்தை உரைக்க கேள், இதை கேள். ஆகமங்கள் சொன்ன அடைவிலே, ஆகமங்கள் சொல்லப்பட்ட முறையிலே பொருள்களை அமைத்து, அந்த முறை மேலே ஆகமங்கள் என்ன முறை சொல்லியிருக்கோ அந்த முறையில் உனக்கு நான் சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கின்றாரு. முதல்ல என்ன சொல்ல வர்றாருன்னா, நாற்கோணம் பூமி, புனல் நன்னு மதியின் பாதி, ஏர் எப்போதும் ஆர்க்கும் அறுகோணம் கால், வட்டம் ஆகாயம், ஆன்மா ஒருகாயமாம், இவற்றால் உற்று அப்படின்றார். இந்த பூதங்கள்லாம் எப்படி இருக்குது? பஞ்சபூதங்கள். பூதங்கள் 5. இவை பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் எனப்படும். இதை தமிழில் சொல்லும்போது மண், புனல், அனல், வளி, வெளி அப்படின்னு சொல்லலாம். இந்த செயலில் இவற்றின் வடிவம் எவ்வாறு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த செயலில் இந்த பூதங்களோட வடிவம் எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு ஆசிரியர் கொடுக்குறார். நான்கு புறமும் கோணம் கொண்டு சதுர வடிவில் உடையதாக இருக்கும் மண். மண் எப்படி இருக்கும்? சதுரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆசிரியர் அருளுகிறார். நீர் எப்படி இருக்கும்னா பிறைச்சந்திரனை போல அறவடிவம் உடையதாக இருக்கும். அனல், அனல் எப்படி இருக்கும்னா தீ. மூன்று புறமும் முக்கோணம் போல இருக்கும். முக்கோணம் பார்த்துருக்கோம்ல நம்ம, எப்படி முக்கோணம் போல இருக்கக்கூடியது அனல். இப்போ வளி, வளினா காற்று. ஆறு கோணம், அருங்கோணம்னு சொல்கிறோமே அது போல் இருக்கக்கூடியது வளி. எங்கும் பரவி இருக்கு இல்லையா, அதனால். வெளி, வெளின்னா ஆகாயம், அது வட்ட வடிவம் உடையது. அப்போ உயிர்கள் பெறுகின்ற பரு உடல் தூல சரீரம் பஞ்சபூதங்களோட பரிமாணத்தால் இந்த உடம்பு. அண்டத்தில் என்ன இருக்கோ அதான் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த பஞ்சபூதங்களோட கலவை தான் நம்மளுடைய இந்த உடல். மண் என்றதும் பூமியில் உள்ள நிலப்பரப்பை நம்ம கருத்தில் கொள்ளக்கூடாது. மண்ணோடனே நம்ம பூமியோட நிலப்பரப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. சந்திரலோகத்திலோட மண் கல்லெல்லாம் இருப்பதாக இப்போ விஞ்ஞானிகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. சிவஞான சுவாமிகள் முன்னாடியே சொல்லியிருக்கார், இந்த செயலில் வரும் மண் பிருத்திவி தத்துவத்தை குறிக்க ஒரு தத்துவம், அந்த மண் தத்துவத்தை குறிக்கக்கூடியதான் அந்த மண். புனல்ங்கிறது நீர் தத்துவம், அனல்ன்றது நெருப்பு தத்துவம், வலிங்கிறது வாயு தத்துவம், வெளி என்பது ஆகாய தத்துவம். கால் காற்று, ஒலிக்கும் ஆர்க்கும், எப்போவுமே காற்றுனா ஒரு சத்தம் வரும். காயம்னா உடம்பு. இவ்வடிவங்களை கொண்டு குறுக்கு வெட்டால் உணர்ந்து கொள்ள வேண்டும். மண்ணினிலிருந்து எலும்பு, தசை, தோல், நரம்பு, மயிர் ஆகியவை தோன்றுகின்றன. இப்போ மண் தத்துவத்திலிருந்து நமக்கு என்னென்ன தோன்றுதுன்னா எலும்பு, தசை, தோல், நரம்பு, மயிர், இதெல்லாம் மண் தத்துவத்திலிருந்து நமக்கு தோன்றுது. நீர் தத்துவத்திலிருந்து நமக்கு என்னென்ன தோன்றுதுன்னா சிறுநீர், உமிழ்நீர், வியர்வை, குருதி, விந்து, இதெல்லாம் நீர் தத்துவத்திலிருந்து தோன்றுது. தீயிலிருந்து பசி, உறக்கம், நீர்வேட்கை, சோம்பல், ஒன்றோடு ஒன்று சேர்தல் இருந்து தீ தத்துவத்தில், நெருப்பு தத்துவத்திலிருந்து நமக்கு வருது.
காற்றிலிருந்து நமக்கு ஓடுதல், படுத்தல், நடத்தல், அமர்தல், தாண்டல் ஆகியவையெல்லாம் காற்றோட தத்துவத்திலிருந்து நிகழுது. விண் ஆகாய தத்துவத்திலிருந்து மயக்கம், வெறுப்பு, வெறுப்பு, அச்சம், நாணம் ஆகியவையெல்லாம் தோன்றுது. இவை அனைத்தும் உயிர்களின் பருவுடலில் நிகழ்வதால் பஞ்சபூதங்களின் பரிமாணத்தால் உயிர்களுக்கு பருவுடல் அமைந்துள்ளது அப்படின்னு ஞானிகள் சொல்கிறாங்க. இது எல்லாமே நமக்கு தத்துவங்களோட கலவையாக அமைந்திருக்கிறதுனால என்ன சொல்கிறாங்க, உயிர்களுக்கு பருவுடல் அமைந்துள்ளது, தத்துவத்தினால கூட்டத்தால் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த நான்காவது பாடலில் சொல்கிறாங்க. இப்போ அஞ்சாவது பாடல், நம்ம ஐந்து பாடல் வந்து தினசரி நாம் சிந்திக்கிறோம். இப்போ ஐந்தாவது பாடல். இப்போ மண் பூதங்களின் பஞ்சபூதங்களுடைய நிறமும் எழுத்தும் சொல்கிறாங்க. இந்த பாடல் ஐந்தாவது பாடலில் பூதங்களுடைய நிறமும் அதோட எழுத்தும் கொடுக்குறாங்க. பார் புனல் வெண்மை, பொங்கும் அனல் சிவப்பு, வன் கால் கருமை, வளர்வான் தூமம் என்பார். எழுத்து ள வ ர ய அப்பார் ஆதிக்கு என்றும் அழுத்தம் அதாய் நிற்கும் அது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, மண் அப்படின்னா பொன்னிறமுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணுக்கு ஒரு நிறம் உண்டு, அது என்ன நிறம்னா பொன் நிறமாக இருக்கும். புனல் அப்படின்னா நீர், அது என்ன நிறமாக இருக்கும்னா வெண்ணிறமுடையது, வெண்மையாக இருக்கும் நீர். மேல் ஓங்கும் இயல்புடைய நெருப்பு செந்நிறம் உடையது, அது மேல் நோக்கி போகக்கூடியது நெருப்பு, அது வந்து என்னென்னா சிவப்பு நிறம், செந்நிறம். அப்போ வலிய காற்று கருநிறம் உடையது, காற்று வந்து எப்போவுமே கருநிறம், கருப்பு நிறம் உடையது. எங்கும் பரவியுள்ள ஆகாயம் புகை நிறம் உடையது, தூமம் அப்படின்வாங்க, புகை நிறம் உடையது ஆகாயம். இவற்றின் நிறங்களை எல்லாம் யோக காட்சியால் கண்டு உணர்ந்த அருளாளர்கள் நமக்கு கூறியிருக்கின்றாங்க. சாதாரணமாக இப்போ எல்லாம் வந்து நாசா விஞ்ஞான மையம் வச்சு தூரத்திலிருந்து தொலைநோக்கி வழியாக பார்த்து நமக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது அண்டங்கள்லாம் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அருளாளர்கள்லாம் யோக காட்சி மூலமாக கண்டு நமக்கு அருளி செய்திருக்கின்றார்கள். இப்போ மண் முதலிய பூதங்களை உடன் நின்று தொழிற்படுத்தும் வித்து எழுத்துக்கள். இந்த பூதங்களெல்லாம் ஒரு பீஜ மந்திரம்னு ஒரு எழுத்துக்கள் இருந்து என்ன பண்ணுது, தொழில்படுத்துது. இந்த ஐம்பூதங்களையும் தொழில்படுத்துறதுக்கு வித்து அப்படின்னு இந்த எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ல வ ர ய உர எனப்படும்.
மெய்யெழுத்துக்கள் என்று ஆகமங்களை அறிந்தவர்கள் கூறுவார்கள். இந்த பஞ்சபூதங்களுக்கும் எழுத்து தொழில்படுத்துவதற்காக சொல்லியிருக்காங்க. வித்து எழுத்துக்களை பீஜ அட்சரம், வடமொழியில் பீஜ எழுத்துக்கள், பீஜம்னா வீச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது, சிதறுவது, இயங்கச் செய்வது அப்படின்னு சொல்லி அதுக்கு பொருள். இந்த எழுத்துக்களை வச்சு இந்த பூதங்களை இயக்கிறது, இயங்கச் செய்வது, இதுதான் வித்து எழுத்துக்கள். உலக இயக்கத்துக்கு, பூதங்களோட இயக்கத்துக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது. மண்ணின் உள்ளுருவாக மஞ்சள் நிறம் ஊடாடுவதை வைத்தே மண்ணுக்கு பொன்னிறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மண்ணுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறம் தோன்றும், அதனால் பொன்னிறம், அதான் பொன் பார் அப்படின்னு இருக்காங்க. இந்த பூதங்களின் தன் மாத்திரைகள் ஆகிய நுண்வெளிகளில் அசைவு ஏற்படும் போது தோன்றும் ஒளிகளை கொண்டு தவப்பயிற்சியில் சிறந்த மெய்ஞானிகள் இவற்றிற்கு வித்து எழுத்துக்களை அமைத்துள்ளார்கள். இந்த ஞானிகள்லாம் யோக காட்சியின் மூலமாக கண்டு இந்த பூதங்களுக்கு இதோட தோன்ற அசைவு, இந்த ஒளிகளை எல்லாம் கண்டு அவங்க இதுக்கு இந்த பீஜ எழுத்துக்களை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நமக்கு அவங்களுக்கு தவப்பயிற்சி யோக காட்சி கிடைக்குது தவம் இருக்கிறதுனால. நமக்கு தவம் இல்லாதனால அவற்றை நாம் ஆராய்ந்து அறிவால் அறிய முடியாது. எனவே இந்த வித்து எழுத்துக்களை பற்றிய ஆராய்ச்சி நமக்கு செய்ய முடியாது. ஏன் நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னா நமக்கு தவம் இல்லை. அவங்க தவம் இருந்ததுனால அந்த பூதங்களுக்கு இன்னென்ன எழுத்துக்கள், இன்னென்ன நிறம், இன்னென்ன குணம் அப்படின்னு அவங்க அதெல்லாம் விரிவாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு தவம் இருந்தது, பெருமான் உணர்த்துறாரு, அவங்க அதை உலகத்துக்கு சொல்கிறாங்க, ஆன்மாக்கள் ஓய்வு பெற வேண்டும்னு. நமக்கு தவம் இல்லை, நம்மளால் அதை உணர முடியலை. அதனால் நம்ம ஞானிகள் சொல்கிறத நம்ம கேட்டுக்கொள்ளணும். அதை நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது, அறிவு கொண்டு அதை நம்ம விவாதிக்கிறதெல்லாம் தேவையில்லை. விவாதிக்கிற அளவுக்கு நமக்கு இன்னும் பக்குவம் வரல. ஒரு கட்டத்தில் நம்மளும் தவம் இருந்து அதுக்கு தகுதி இருந்தால் பெருமான் உணர்த்துவார். இப்போ நம்ம இந்த சைவ சித்தாந்த நூல்கள் 14 தலையாய நூல் சிவஞான போதம்னு பார்த்தோம். முதல் நூலாக நம்ம பார்க்கக்கூடியது உண்மை விளக்கம்னு பார்த்தோம். ஏன்னா அது தத்துவங்களை சொல்லக்கூடிய, உலகம் எப்படி தோன்றுச்சு, பதி என்ன, பசு என்ன, பாசம் என்ன, பொது இயல்பு என்ன, சிறப்பு இயல்பு என்ன, இதை முக்கியமாக முதலாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இதை முதல் நூலாக வைத்திருக்காங்க. இந்த முதல் நூலில் நம்ம 5 பாடலை நம்ம சிந்தித்திருக்கோம். தினமும் 5 பாடல்களை நம்ம சிந்திப்போம் என்று கூறி அடியார் மக்கள் நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுமாறு, இந்த சாத்திர நூல்களை கற்க வேண்டும் என்று விருப்பமுள்ள அடியார் பெருமக்கள் தொடர்ந்து கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.